அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 4/8/2024. இன்றைக்கி வந்து நல்ல நேரம் எத்தனை மணிக்கு இருக்குது, சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு இருக்குது, எந்த கடவுள்களை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி காலையில் சூரிய உதயம் வந்து 6:04 வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை 5:32 வரைக்கும் அமாவாசை திதி. அதற்கு பிறகு பிரதமை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:55 வரைக்கும் பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம். நாம யோகம் இன்று காலை 11:51 வரைக்கும் சித்தி யோகம். அதற்கு பிறகு வியாதிபாதம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் இன்றைக்கி நாள் முழுவதுமே சித்த யோகம் இருக்குது. கரணம் இன்று அதிகாலை 5:13 வரை சதுஸ்பாதம். அதற்கு பிறகு மாலை 5:32 வரைக்கும் நாகவம். அதற்கு பிறகு கிம்ஸ் துக்கினம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:55 வரைக்கும் மூலம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூராட நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 4:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மதியம் 1:30 2:30 வரைக்கும் இருக்குது. ஓரை 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சுக்கிரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி ஓரை. ராகு காலம் சாயந்தரம் 4:30 6 மணி வரை இருக்குது. குளிகை நேரம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 12 மணிலேருந்து மதியம் 1:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. பரிகாரம் மேற்கு திசையில் வந்து நல்ல காரியங்கள் ஏதாவது முக்கியமான வேலைகளுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் வந்து கொஞ்சமாக வெல்லம் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து நல்ல உங்களோட விஷயங்கள் வந்து தடையில்லாமல் நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து சோம்பும் கொஞ்சம் கல்கண்டும் போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. அப்படி கல்கண்டு இல்லை அப்படின்னா சோம்பும் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதியை நினச்சி கும்பிட்டுட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு போகிறது வெளியில் போகிறது நல்லது.
சந்திராஷ்டமத்தினால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. இன்றைக்கி அமாவாசைனால நாள் முழுவதுமே நமக்கு சாயந்தரம் 5:32 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, முன்னோர்களை பித்ருக்கள் வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லது. மந்திர பிரயோகம் செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்கிறதும், அதே போல் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு வந்து நம்ம மந்திர பிரயோகம் செய்கிறது, நம்ம வந்து சிவபகவானுக்கு கூட நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நவக்கிரகத்துக்கு வந்து சாந்தி பண்ணுறதுக்கு, நவக்கிரகம் உபாசனை பண்ணுறதுக்கு, அதை நம்மக்கிட்ட வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி போய் அந்த பொருட்களை வந்து ரிப்பேர் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். சுரங்க பணி மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க இன்றைய பஞ்சாங்கம் வந்து எல்லாமே நான் கரெக்டாக சொல்லிட்டேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.